ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன். இப்போ நீங்கள் மனசில் ஒரு பர்சனை நினச்சிக்கிட்டே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. அந்த பர்சன் திரும்ப உங்கள் லைஃப்பில் வருவாங்களா மாட்டாங்களா? நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. இந்த சுச்சுவேஷன் மாறுமா? அந்த பர்சன் என்னை லவ் பண்ணுவாங்களா? இன்னும் ஏன் இந்த குழப்பம் உங்கள் லைஃப்பில் வந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குது? இதை பற்றி தான் இந்த ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக கமெண்டில் உங்கள் பர்சனுடைய பேரை வந்து டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். இப்போ நீங்கள் நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனில் இருக்கீங்க. இந்த நபர் வந்து திரும்ப உங்கள் லைஃப்பில் வருவாங்களா? இந்த நபர் வந்து உங்களை உண்மையாக தானே லவ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சில குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கும். இது சரியா இல்லை தப்பா இல்லை எது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த குழப்பத்திற்கான பதில் வந்து இந்த ரீடிங் வழி உங்களுக்கு கிடைக்க போகுது. இது ஒரு எஸ் ஆர் நோ ரீடிங். இப்போ நீங்கள் மனசில் ஒரு விஷயம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் பர்சனை பற்றி. நீங்கள் இப்போ என்ன விஷயம் நினச்சாலும் சரி, அந்த விஷயத்துக்கான பதில் வந்து எஸ். திரும்ப உங்கள் லைஃப்பில் வருவாங்களான்னு பார்க்குறப்போ வருவாங்க, உங்ககிட்ட பேசுவாங்களான்னு பார்க்குறப்போ பேசுவாங்க. நீங்கள் ஒரு இடத்துல வந்து தேங்கி நிற்கக்கூடாது. இப்போ நீங்கள் சில விஷயங்களை போட்டு ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப குழப்பமான சுச்சுவேஷன்லலாம் இருக்கீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒழுங்காக செய்ய மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு என்ன நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, அதை வேணாம் வேணாம் அப்படின்னு ஒதுக்கிக்கிட்டே நீங்கள் இருக்கீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இப்போ நீங்கள் ஜாப் ரிலேட்டடாக நீங்கள் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அதை வந்து விரும்ப மாட்டேங்கிறீங்க. ஆனால் அந்த மாற்றம் வந்து உங்களுக்கு தேவையான ஒரு மாற்றம் தான். ஏன்னா உங்கள் லைஃப்பில் வந்து அடுத்த கட்டம் எப்படி இருக்க போகுது, சில சில கசப்பான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா நீங்கள் அடிப்பட்ட அந்த இடத்துலையே நீங்கள் நிற்காதீங்க. அதை தாண்டி நீங்கள் அடுத்த கட்டம் எடுத்து வைங்க. இப்போ நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போனீங்கன்னா தான் உங்களால் வந்து அடுத்த கட்டம் வந்து மூவ் பண்ண முடியும். அதாவது உங்கள் லைஃப்பில் வந்து முக்கியமாக ஒரு சேஞ்ச் வந்து தேவைப்படுது. இந்த கார்டு வந்து செக் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருப்பமே இல்லாமல் இருக்குது. இப்போ இங்கே எதுலேயுமே விருப்பம் இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் ரொம்ப வந்து கஷ்டத்தில் இருக்கீங்க, சோகத்தில் இருக்கீங்க, சொல்ல முடியாத வலி இதெல்லாமே உங்கள் மனசில் இருக்குது. அது எல்லாமே உங்கள் முகத்திலையும் வெளிப்படுது. இப்போ நிறைய பேர் உங்ககிட்ட கேட்பாங்க, ஏன் சோகமாக இருக்க, ஏன் வந்து சிரிக்க மாட்டேங்கிற, ஏன் எப்பவும் வந்து எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருக்க, என்ன ஆச்சு, இந்த மாதிரி தான் உங்ககிட்ட கேட்பாங்க. ஏன்னா உங்களுடைய மனம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே இல்லை, எங்கேயோ ஓட விட்டுட்டே இருக்கீங்க, எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. செய்யக்கூடிய வேலைகளில் கூட உங்களுக்கு கவனம் இருக்க மாட்டேங்குது. வேலை செஞ்சால் கூட அதில் நீங்கள் திட்டு வாங்குவீங்க, தவறுகள் செய்கிறீங்க, இந்த மாதிரி தான் போய்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லை, எதுலேயுமே விருப்பம் இல்லை. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயம் வந்து மனசார நினச்சிருக்கீங்க, அந்த விஷயம் வந்து உங்கள் லைஃப்லேருந்து போயிருக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து அப்படியே வந்து உங்களை ஆப்போசிட்டாக நடந்திருக்கும். ஏதோ ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு நடந்திருக்கு, கசப்பான விஷயம் நடந்திருக்கு. அதை நினச்சி நினச்சி தான் நீங்கள் உங்களை நீங்களே ப்ளேம் பண்ணிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே நீங்கள் இருக்கீங்க. இப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை வந்து சரியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பமும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் குழப்பப்பட வேண்டாம். இப்போ நீங்கள் ஒரு வழியில் போய்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, விருப்பம் இல்லாமல் போய்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அங்கே நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்குன்னு ஒரு சொல்யூஷன் வந்து காத்துட்ருக்கு. அதாவது இப்போ வந்து உங்களை ஒரு ஆழ்கடலை கொண்டு விட்ட மாதிரி ஆகும். ஆனால் அதுக்கு வந்து கரை தேடினீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்காம இருக்குன்னா கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா இந்த கார்டில் வந்து காமிக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த கரையை வந்து நீங்கள் தொட போகிறீங்க, கவலைப்படவே வேண்டாம். எப்படியாவது யாராச்சும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க உங்கள் லைஃப்பில். அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை வந்து உங்களுக்கு சரியா இல்லையா அப்படின்னு வந்து தெரியாமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த எல்லைக்கும் ஒரு முடிவு இருக்குது. கண்டிப்பாக அதை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. சில சிக்கல்கள், சில கவலைகள் எல்லாம் உங்ககிட்ட இருந்தாலும் அது உங்களை விட்டு விலகி போகும். விலகி போகிறப்ப வந்து கண்டிப்பாக உங்களுக்கான பாதை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கான பதில் கூட உங்களுக்கு இதில் வந்து கிடைக்கும். ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா நீங்கள் ஒரு சில நேரத்தில் வந்து அப்படியே நீங்கள் மாறிடுறீங்க. இப்போ நைட்டு வந்து சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும், தூக்கத்துலேருந்து சடனாக கண்ணு முழிச்சிருவீங்க, ஒரு பயம் இருக்கும், இதெல்லாமே வந்துக்கிட்டே இருக்குது. இதில் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணுறப்ப பிளாக் மேஜிக்னால வந்து அஃபெக்ட் ஆகியிருக்கீங்க. சரியா, உங்களுக்கு வந்து பிளாக் மேஜிக் பண்ணியிருக்காங்க, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்கள்கிட்ட வந்து காட்டுது. அதாவது நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பீங்க, சடனாக ஏதாவது ஒரு பயமுறுத்துகிற மாதிரியான கனவு வந்து முழிச்சிருவீங்க, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கும், பெட்டில் படுத்தாலே வந்து பாடி பெயினாக இருக்கும், உங்களால் வந்து தூங்கணும்னு ட்ரை பண்ணாலும் தூங்க முடியாது, தேவையில்லாத எண்ணங்கள் வந்து உடனே உருவாகும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு நெகட்டிவாக நடந்திருக்கும், அந்த விஷயத்தை பற்றி ஆழமாக வந்து நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு வந்து தெரியாது நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், எங்கோட்டு போகுது என் லைஃப், என்ன நிலமையில இருக்கேன், அதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு நிலை இருக்குது. அந்த தூக்கத்தில் நீங்கள் தூங்கி கண்ணு முழிச்ச உடனே இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இது எதுக்காக ஆயிருக்கு அப்படின்னா, ஒன்று வந்து சிலருடைய எண்ணங்கள், அதாவது நீங்கள் நெகட்டிவாக ரொம்ப யோசித்து யோசித்து உங்களுடைய சப்கான்ஷியஸ் வந்து ரொம்ப நெகட்டிவாக மாறிடுச்சு, அதனால தான் அந்த மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே வந்து நெகட்டிவாக வந்து ஆக்கிட்டீங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மேஜிக்னால அஃபெக்ட் ஆகிருக்கு. அதாவது உங்களை வந்து கட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதாவது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சிலர் வந்து சில விஷயங்கள் வந்து செஞ்சுருக்காங்க. வேற ஒருத்தங்களுக்காக செஞ்சது அதை வந்து நீங்கள் ஏற்றிருக்கீங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கு. சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நிறைய வாட்டி வந்து உங்களுக்கு எச்சரிக்கையாக வந்து ஏதாவது நடந்திருக்கும். சில தடைகள், சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறப்ப வந்து எல்லாமே கைக்கு வந்துட்டு தடுமாறி போயிருக்கும். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நடந்திருக்கும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏன் இந்த குழப்பம் இன்னும் நீடிக்கிறது அப்படின்னு பார்க்குறப்ப வந்து தேர்ட் பர்சன் தான் இங்கே மெயினான ரீசனாக வந்து காட்டியிருக்கு. அதாவது உங்கள் பர்சன் வந்து இப்போ தேர்ட் பர்சன் தான் எல்லாமே, அவங்க கூட தான் லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணணும், அந்த ஒரு எண்ணம் தான் உங்கள் நபருக்கு வந்து இருக்குது.
அதாவது ஒவ்வொரு ஸ்டெப்புமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுத்து எடுத்து வைக்கிறாங்க உங்கள் நபர் அந்த தேர்ட் பர்சனு கூட. இப்போ நீங்கள் மேரீடாக இருக்கீங்க, நீங்கள் இந்த ரீடிங் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பீங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய கூட பார்க்க மாட்டாங்க, குழந்தைய கூட பார்க்க விரும்ப மாட்டாங்க. உங்களை விட்டு பிரிஞ்சு போய் இன்னொரு பர்சன் கூட வந்து வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, மேரேஜ் ஆகலை, லவ்வர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க. உங்கள் பர்சனுக்கு வேறு மேரேஜ் இதெல்லாமே வந்து கமிட் ஆகிருக்கும். மேரேஜ் ஆகி அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு குழந்தை இருக்கும். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா இங்கே தேர்ட் பர்சன் தான். உங்களுடைய லவ்வை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து எல்லாமே வந்து செட் ஆகிருக்கும். லாஸ்ட்டு கட்டத்தில் வந்து ஏதோ ஒரு ரீசனால் வந்து இந்த லவ் வந்து பிரிஞ்சிருக்கு. உங்களால் அந்த எமோஷ்னலை வந்து தாங்கிக்க முடியாமல் இருக்குது. அந்த எமோஷ்னல் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து அது கம்மியாகுதான்னு பார்க்குறப்போ ஒவ்வொரு நாளுமே வலிகள் வந்து அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. ஏன்னா துரோகம், சில துரோகங்களை வந்து இன்னும் உங்களால் வந்து மறக்க முடியலை. அது இன்னும் வந்து ஆழமான ஒரு காயத்தை வந்து ஏற்படுத்தி இருக்குது. இந்த ரீடிங் வந்து மேக்ஸிமம் நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பது உங்களுடைய எக்ஸுக்காக தான் நீங்கள் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் இன்னுமே வந்து உங்கள் எக்ஸை வந்து நினச்சிக்கிட்டே தான் இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ் கூட இருந்த அந்த சில நல்ல நல்ல நிகழ்வுகள் இது எதையுமே வந்து உங்களால் வந்து மறக்க முடியலை. இன்னுமே வந்து உங்கள் மனசில் வந்து அது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போது அந்த பர்சன் இன்னொரு பர்சன் கூட இருக்கிறத பார்த்து ஹாப்பியாக இருக்கிறத பார்க்குறப்ப எல்லாமே உங்களுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. அது எல்லாமே வந்து நீங்கள் வாழணும்னு நினச்ச ஒரு வாழ்க்கை இப்போ வந்து உங்கள் கையை விட்டு போயிருக்கே, அந்த ஒரு கவலை வந்து உங்களுக்கு இருக்குது. நீங்கள் நோ கான்டாக்டில் இருக்கிறப்ப தான் இந்த கனெக்ஷன் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது உங்கள் பர்சன் கூட வந்து சரியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் முடியாமல் போயிருந்திருக்கும். அந்த நேரத்தில் தான் இந்த தேர்ட் பர்சன் வந்து வந்திருக்காங்க. நீங்கள் இந்த தேர்ட் பர்சனை ஃபஸ்ட்டு நோட் பண்ணியிருக்க மாட்டீங்க, அதுக்கப்புறம் தான் போக போக நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து ரொம்ப கவலைப்படுறீங்க, அதை நினச்சே வந்து இப்போவும் கவலைப்படுறீங்க. உங்களுக்குள்ளாடி ஒரு வருத்தம் இருக்குது அப்படின்னா என்னால் தானே அந்த தேர்ட் பர்சன் உள்ளாடி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு கவலை வந்து உங்களுக்கு இருக்க தான் செய்யுது. இப்போ இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனில் வந்து நீங்கள் மெயினாக வந்து ஹீல் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஹீல் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு சரியான தூக்கம் இல்லை, தேவையில்லாமல் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, செய்யக்கூடிய வேலையில் ஃபோக்கஸ் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டம் போகவே முடியாது. முதல்ல வந்து உங்களை ஹீல் பண்ணிக்கோங்க. உங்களை ஹீல் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் யோசிங்க. அந்த பாதையை வந்து பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப ஹீலிங் கொடுக்க போகிறது யார் அப்படின்னா உங்களுடைய அம்மா, அப்படி இல்லைன்னா அக்கா, தங்கச்சி அல்லது உங்களுடைய நெருங்கிய தோழி, இவங்க மூலமாக தான் நீங்கள் வந்து ஹீலாக போகிறீங்க. அவங்களுடைய ஆறுதல் தான் உங்களுக்கு வந்து பக்கபலமாக இருக்க போகுது. எப்பவுமே சோகத்தை நோக்கியே வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்து அதை நோக்கியே நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு என்ன விஷயம் சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை நீங்கள் யோசிங்க.
இப்போ வெளியே வந்து ஃப்ரெண்ட்ஸு கூட போயிட்டு வாங்க. பாஸ்ட்டை பற்றி ரொம்ப வந்து யோசிக்காதீங்க, ரொம்ப வந்து அதுக்கு எனர்ஜி கொடுக்காதீங்க. திரும்ப திரும்ப சில விஷயங்கள் வந்து நீங்கள் நினச்சி நீங்களே தான் வந்து ரொம்ப உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து இந்த அளவுக்கு பதிய வச்சுருக்கீங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து சரியான தூக்கம் இல்லை, தேவையில்லாத தாட் எல்லாமே உங்கள் மைண்ட்லேயே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அதை முதல்ல நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா சின்னதாக நீங்கள் வந்து வெளியே போயிட்டு வாங்க, நேச்சர் கூட கனெக்ட் ஆகுங்க, பாசிட்டிவான பீப்புள் கூட வந்து நீங்கள் பேசுங்க. எப்போவுமே பாசிட்டிவான அஃபர்மேஷன், பாசிட்டிவான திங்கிங் நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து டீட்டெயில்ஸ் கேளுங்க. அடுத்து ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.